வணக்கம், ருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கோரப்புல்லு தான். இந்த கோரப்புல்லு வந்து நம்ம முன்னாடி வச்சுருந்தோம், வீட்டுக்கு முன்னாடி வச்சோம்னா ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. ஒரு தொட்டியில் நம்ம எப்படி வாட்டர் பிளான்ட்டெல்லாம் வைப்போமோ அதே மாதிரி வச்சு நம்ம வந்து நட்டு வச்சுக்கலாம். இதை நம்ம ஒரு கட்டு கட்டி வச்சிட்டோம்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது பொதுவாக நம்ம ஆற்றுலலாம் இருக்கக்கூடியதான். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, பார்க்குறக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ராணி ரெட் அப்படிங்கிற ஒரு லோட்டஸ் தான். நல்ல ஒரு டார்க் ரெட் வரக்கூடிய ஒரு லோட்டஸ். வெயில் இருக்கிறதுனால உங்களுக்கு கலர் வந்து கரெக்டாக தெரியல. இது பார்த்திங்கன்னா மொட்டே வந்து ஒய்லட் கலரில் தான் வரும். அந்த அளவுக்கு டார்க் ரெட் வரக்கூடிய வெரைட்டி. அதனால தான் ராணி ரெட் அப்படின்னு சொல்லி இதோட நேம் இருக்கும். இதோட இலைகள் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் ரெட் கலர் அடிக்கும். ரெட் வெரைட்டிஸில் மோஸ்ட்லி ரெட் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இலைகள் வந்து ரெட் கலர் வரும். பாருங்கள், இதில் இன்னொரு மொட்டும் இருக்குது. நல்லா உருண்டையாக இருக்குது பாருங்கள். இது நல்லாவே பெரிய ஃப்ளவராக வரும். அந்த ஃப்ளவர் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அது யாரோ பறித்து எடுத்துட்டாங்க. இது நான் டப்பில் வச்சுருக்கேன். பேரலில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். ராணி ரெட் ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். நீங்கள் லீஃப் கட் பண்ணி விட்டு உரம் வச்சு கொடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ளவரிங் தரக்கூடிய வெரைட்டி தான். இருந்தாலும் நம்ம ரீபாட் பண்ணி நல்லா உரம் வச்சு கொடுக்கும்போது தான் நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் நம்மளால் எடுக்க முடியும். அடுத்த பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா நந்தா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது ஒரு பவுல் லோட்டஸ் தான். இப்போ தான் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மொட்டு வந்திருக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ஜூலியட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. நிறைய பேர் ஜூலியட் எனக்கு பூ வரலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜூலியட் வந்து ஒரு பவுல் லோட்டஸ் ஃப்ளவர்ஸ் இது வந்துட்டு தாங்க இருக்குது. இந்த அளவுக்கு தான் வருது, ஹைட்டெல்லாம் வரதில்லை, இந்த அளவுக்கு தான் வருது. இப்படி தான் இருக்கும். சீட் பாடோட ரொம்ப சூப்பராக இருக்கும். பவுல் வெரைட்டியில் ரொம்பவுமே அழகான வெரைட்டி பார்த்திங்கன்னா ஜூலியட் தான். இதில் லைட்டாக பிங்க் டச் பண்ண மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா அந்த கலர்லாம் போய் ஒரு ஒயிட் கலரில் இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா சேரா அப்படிங்கிற வெரைட்டி தான். இதில் பாருங்கள், அந்த ரெட் கலர் அடிக்கும். இந்த மாதிரி ரெட் கலர் அடிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெட் வெரைட்டிஸில் வரும். ரெட் பியோனி, ரெட் லகூன், அதுக்கப்புறம் தமோ, லக்ஷ்மி, நமோ, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ப்ளூமிங் வெரைட்டிஸு. இது தானாக விரியணும், அப்போ தான் அழகாக இருக்கும். அடுத்தது பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆயிரம் இதழ் தாமரை தான். நான் நட்டு வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டாண்டிங் லீஃப் வந்திருக்கு. பார்க்கலாம், இந்த தடவை இது பூக்கள் கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பி இருக்கேன். பார்க்கலாம் எப்படி பூக்கள் வருதா இல்லையா அப்படின்ட்டு. இல்லைன்னா மறுபடியும் ரீபாட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் வெயிட் பண்ண வேண்டியது தான். அடுத்தது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒயிட் பியோனி மலைக்கு எப்படியா இருக்குன்னு பாருங்கள். இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதிலெல்லாம் காய வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இது கண்டினியூவாக மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. உரம் கம்மியாக இருந்தால் உங்களுக்கு வந்து பூ வந்து கொஞ்சம் சின்னதாக தான் கிடைக்கும். இதுக்கு உரம் வைக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி உரம் வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு க்ரீன் கலர் இருக்கும். க்ரீன் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் சீட் பாடும் வரும், எல்லோ கலர் சீட் பாடும் வரும். நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும். அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காவேரி தான். இது தானாக விரிஞ்சது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட சீட் பாட் பாருங்கள், ஃபுல் எல்லோவில் இருக்குது. இந்த லோட்டஸ்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சீட் பாட் இருக்குது. இந்த பூ பார்த்திங்கன்னா 2 கை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. இது ஃபஸ்ட் ஃப்ளவர் இந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்கு. சீட் பாடோடு வந்திருக்கு அப்படின்னா அது வந்து நல்லா மெச்சூர்டாக இருக்குது பிளான்ட் அப்படின்னு அர்த்தம். அந்த டியூபர் வந்து நல்லா முத்துனதுனால தான் இப்படி வந்திருக்கு. எந்த பூவுமே தானாக விரியும் போது தான் அதோட ஒரிஜினல் ஷேப்பே வரும். பாருங்கள் இது எப்படி இருக்குதுன்னு. இதோட இதழ்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. அது எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம விரிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து கீழே வர மாதிரி விரித்து விட்டுருவோம். அப்போ பூ வந்து அந்த அளவுக்கு லுக் வராது. தானாக விரியணும். தானாக விரிஞ்சால் மட்டும்தான் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இந்த ஒரு பூவே போதும் பூஜைக்கு. அந்த அளவுக்கு பெரிய பூவு. நம்ம குளத்துலலாம் பூத்துருக்கோம் இல்லைங்களா, அதை மாதிரி இருக்குது. நல்லா ஒரு ஒய்லட் கலந்த ஒரு பிங்க். இந்த பிங்க்கு காவேரியில் மட்டும்தான் இருக்குது. வேறு லோட்டஸ் என்கிட்ட இருக்கிற லோட்டஸில் இந்த பிங்க் வேறு எந்த லோட்டஸ்க்குமே வராது. ரொம்பவுமே அழகான பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காவேரி தான். அது நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம். யாராவது வந்தால் கூட அந்த பூ பக்கத்தில் வந்து நின்று பார்த்துட்ருப்பாங்க. யாரும் பறிக்க மாட்டாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் இது செடியில் இருக்கும்போது. இதோட மொட்டுக்கள் பாருங்கள் இன்னுமே இருக்குது, வந்துட்டும் இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இந்த இலை உடஞ்சதுனால மட்டும் இந்த மொட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஹைட் கொடுக்கல, அப்படியே நிற்கிது. பட் ஒன்றும் ஆகலை, கருகியெல்லாம் போகலை. இலை இருக்கிறதுனால கட் பண்ணி விட்டால் வேணால் கருகி போய்டும். இந்த பூவை பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு இருக்குது. தேன் பூச்சி வேறு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கே விட மாட்டேங்குதுங்க. நல்லா வெயிலும் அடிச்சிட்ருக்குது. நம்ம டியூபர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் நல்லா வளர்த்து எடுத்தோம் அப்படின்னா தான் ஒவ்வொரு வெரைட்டிஸும் இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பூக்கள் கொடுக்கும். அப்போ தான் நம்ம வளர்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு லோட்டஸ் டியூபர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.